எடுத்துக்காட்டு ஏழு புள்ளி இருபத்தி மூணு, நாற்பத்தஞ்சு சென்டிமீட்டர் உயரமுள்ள ஓர் இடைக்கண்டத்தின் இருபுற ஆரங்கள் முறையே இருபத்தெட்டு சென்டிமீட்டர் மற்றும் ஏழு சென்டிமீட்டர் எனில் இடைக்கண்டத்தின் கன அளவை காண்க. ஸோ இந்த கேள்வியில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, இடைக்கண்டத்தோட உயரம் மற்றும் ஆரங்கள் கொடுத்துருக்காங்க. இடைக்கண்டத்தின் உயரம் ஹெச் ஈக்குவல் டு நாற்பத்தஞ்சு சென்டிமீட்டர், அதோடைய ஆரங்கள் முறையே கேபிட்டல் ஆர் ஈக்குவல் டு இருபத்தெட்டு centimetre, small r is equal to ஏழு சென்டிமீட்டர் எனில் இடைக்கண்டத்தின் கன அளவை காண்க. இடைக்கண்டத்தின் கன அளவுக்கான ஃபார்முலா, இடைக்கண்டத்தின் கன அளவு equal to one by three pi h into r squared plus R R plus small r squared. One by three into பையோட வேல்யூ இருபத்தி ரெண்டு டிவைடட் பை ஏழு இன்ட்டு உயரம் நாற்பத்தி அஞ்சு இன்ட்டு ஆர் ஸ்கொயர்னு இருபத்தெட்டு squared plus R into R இருபத்தெட்டு இன்ட்டு ஏழு ப்ளஸ் ஸ்மால் ஆர் ஸ்கொயர்டு ஏழு squared. One by three into twenty two divided by seven into நாற்பத்தி அஞ்சு இன்ட்டு இருபத்தி எட்டு ஸ்கொயர்ட், இருபத்தி எட்டு இன்ட்டு இருபத்தெட்டு, எட்டு எட்டு அறுபத்தி நாலு, மீதி ஆறு, ரெண்டு எட்டு பதினாறு ப்ளஸ் ஆறு இருபத்தி ரெண்டு, ரெண்டால் பெருக்கும்போது ஐம்பத்தி ஆறு, கூட்டும்போது நாலு எட்டு ஏழு, எழுநூற்றி எண்பத்தி நாலு, எழுநூற்றி எண்பத்தி நாலு ப்ளஸ் இருபத்தி எட்டு இன்ட்டு ஏழு, எட்டு ஏழு ஐம்பத்தாறு, மிச்சம் அஞ்சு, ரெண்டு ஏழு பதினாலு ப்ளஸ் அஞ்சு நூற்றி தொண்ணூற்றி ஆறு, நூற்றி தொண்ணூற்றி ஆறு ப்ளஸ் ஏழு ஸ்கொயர்டு நாற்பத்தி ஒம்பது. One by three into twenty two divided by seven into நாற்பத்தி அஞ்சு இன்ட்டு எழுநூற்றி எண்பத்தி நாலு கூட்டல் நூற்றி தொண்ணூற்றி ஆறு ப்ளஸ் நாற்பத்தி ஒம்பது, கூட்டினா பத்தொம்போது, மீதி ஒன்று, பதினெட்டு ப்ளஸ் நாலு இருபத்தி ரெண்டு, மிச்சம் ரெண்டு பத்து, ஒன் ஜீரோ டூ நைன்னு கிடைக்கும். மூணாவது வாய்ப்பாட்டில் நாற்பத்தஞ்சு பதினஞ்சு தடவை, பதினஞ்சு மூணு நாற்பத்தி அஞ்சு. அடுத்து ஒன் ஜீரோ டூ நைனை ஏழாவது வாய்ப்பாட்டில் போட்டால் ஒரு ஏழு ஏழு, மீதி ரெண்டு, நாலு ஏழு இருபத்தெட்டு, மிச்சம் நாலு, ஏழு ஏழு நாற்பத்தி ஒம்பது. இப்போ இதுக்கு இதுக்கு எவ்வளோ டைம் வரும் அப்படின்னா நூற்றி நாற்பத்தி ஏழு வரும். இங்கே என்ன பண்ண போகிறோம்னா இருபத்தி ரெண்டு இன்ட்டு பதினஞ்சு இன்ட்டு நூற்றி நாற்பத்தி ஏழு, அடுத்து நூற்றி நாற்பத்தி ஏழு இன்ட்டு பதினஞ்சு, நூற்றி நாற்பத்தி ஏழு இன்ட்டு பதினஞ்சு, அஞ்சாவது அஞ்சாவது வாய்ப்பாட்டில் போடும்போது எழுநூற்றி முப்பத்தி அஞ்சு, நூற்றி நாற்பத்தி ஏழு, அஞ்சு பத்து ரெண்டு ரெண்டு. இப்போ இருபத்தி ரெண்டு into two two zero five, Two two zero five into twenty two zero one five eight four sorry two two zero five into twenty two ஐ ரெண்டு பத்து நாலு நாலு திரும்ப நாலு நாலு ஒன்று ஜீரோ கூட்டினா ஜீரோ ஒன்று அஞ்சு எட்டு நாலு four eight five one zero. இப்போ இடை கண்டத்தோட கன அளவு எவ்வளோ கிடைக்கும்? நாற்பத்தி எட்டாயிரத்தி ஐநூற்றி ப பத்து சென்டிமீட்டர் கியூப்னு கிடைக்கும். இதுதான் இடைக்கண்டத்தின் கன அளவு.